அன்பிற்கினியவர்களே, நம்ம எல்லாருக்குமே நாம் செயல்படுகிற முறைகளிலே, சிந்திக்கிற முறைகளிலே நமக்கென்று ஒரு தனி பாணி உண்டு. ஒவ்வொருவருடைய அணுகுமுறையும் பாணியும் தனித்துவமானது. நாம் உள்வாங்கியிருக்கிற சித்தாந்தங்கள், நாம் வளர்ந்திருக்கிற விதங்கள், நம்மை தொட்ட அனுபவங்கள் இந்த பாணியை அல்லது பணியினுடைய அணுகுமுறையை வரையறுப்பது உண்டு. உதாரணத்திற்கு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய பாணி என்பது ஏழைகள், இரக்கம் என்கிற போதனைகளை தாங்கியதாக தூய பிரான்சிஸ் அசீசியாருடைய பாணியாக இருந்தது. அந்த விதத்திலே தற்போது புதிய திருத்தந்தையாக நமக்கு கிடைத்திருக்கிற பதினான்காம் லியோ அவர்களுடைய பாணி என்ன என்று கடந்த சில நாட்களிலே அவர் செய்து வருகின்ற செயல்பாடுகள், அவருடைய உரைகள் இவற்றையெல்லாம் உற்று நோக்குகின்ற போது அவருடைய பாணி எதுவாக இருக்கிறது என்பதை ஓரளவிற்கு நம்மால் யூகித்து உணர முடிகின்றது. குறிப்பாக அவர் ஒட்டுமொத்த உலகிற்கும் திருத்தந்தையாக அறிவிக்கப்பட்ட அந்த மே எட்டாம் நாள் மாலையிலே வழங்கிய ஊர்பி எத் ஓர்பி, அதாவது ஊருக்கும் உலகிற்குமான சிறப்பு உரையிலே அவர் சொன்ன வார்த்தைகளிலே இது வெளிப்படையாக தென்படுகிறது. உங்களுடன் நான் ஒரு கிறிஸ்தவன், உங்களுக்காக ஓர் ஆயர் என்று கூறும் அகுஸ்தினாரின் சபையை சார்ந்தவன் புனித அகுஸ்தினாரின் மகன் என்று தன்னை பிரகடனப்படுத்தினார். நிச்சயமாக அவர் அகுஸ்தீனார் சபையை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் நாள் சிக்காகோவில் உள்ள செயின்ட் லூயிஸில் உள்ள அகஸ்தீன் துறவற இல்லத்திலே இணைந்து தன்னுடைய துறவற பயிற்சியை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் அந்த துறவற சபையிலே தன்னுடைய நிரந்தர வார்த்தை பாட்டினை அளித்தார். இப்படி அவர் உருவாக்கப்பட்ட விதத்திலே அவர் நிச்சயமாக அகஸ்தீனாருடைய மகன் என்று சொல்லுவது பொருத்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய அணுகுமுறையும் எப்படி இருக்கும் என்று கடந்த நாட்களிலே அவருடைய உரைகளை எல்லாம் கேட்கிற போது நம்மால் ஓரளவிற்கு ஊகிக்க முடிகிறது. புனித அகஸ்தீனார், ஹிப்போ நகர் அகஸ்தீனார், அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் அதிகமாக வாசித்திருப்போம், கேட்டிருப்போம். ஒரு சில காரியங்களை அவரை குறித்து சொல்லுவதாக இருப்பின், கத்தோலிக்க திரு அவையாலும் பிற பல கிறிஸ்தவ சபைகளாலும் பெரிதும் போற்றப்படுகின்ற தலை சிறந்த இறையியல் அறிஞர் புனித அகஸ்தீனார். ரோமை பேரரசனுடைய பகுதியாக இருந்த வட ஆப்பிரிக்க மாகாணத்திலே வாழ்ந்தவர்.
திரு அவை தந்தையருள் ஒருவராக போற்றப்படுகின்றார். மேலை நாட்டு கிறிஸ்தவனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்களித்தார். இவருடைய இளமை பருவத்தை பார்க்கிற போது மானி என்பவரால் தொடங்கப்பட்ட மனிக்கேயிச கொள்கையால் பெரிதும் கவரப்படுகிறார். பின்னர் நியோ பிளேட்டோனிசம் என்னும் கொள்கையை தழுவுகிறார். இந்த கொள்கைகள் எல்லாம் அகஸ்தினாருடைய தேடலை, மெய்யியல் தேடலை, தத்துவார்ந்த தேடலை நிறைவு செய்யவில்லை. இந்த ஒரு சூழலிலே தான் கிபி முன்னூற்றி எண்பத்தி ஏழிலே அகஸ்தீனார் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ சமயத்தை தழுவுகிறார். கிறிஸ்தவர் ஆன பின்பு அவருடைய கிறிஸ்தவ மெய்யியல், இறையியல் கொள்கைகள் இதை ஆழ்ந்து சிந்தித்து பல நூல்களை எல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அவருடைய பிறப்பு நிலை பாவம் குறித்த கொள்கை, அதாவது மனிதருக்கு சுதந்திரம் உண்டு, ஆனால் கடவுளுடைய அருளின்றி மனித சுதந்திரம் செயல்பட இயலாது என்று கற்பித்த அந்த போதனையாக இருக்கலாம். அல்லது போரிலே ஈடுபடுவதற்கான நிபந்தனைகளை பற்றி நீதி போர் கொள்கை, அதாவது ஜஸ்ட் வார் தியரி என்று தலைப்பிலே அவர் கொடுத்த அந்த கருத்துக்களாக இருக்கலாம். கிறிஸ்தவ சமயத்திலே செல்வாக்கு பெற்றவையாக இன்றளவும் இருக்கிறது. அதுபோன்று மேலை நாட்டிலே ரோமை பேரரசு சீர்குலைய தொடங்கிய காலத்திலே அவர் எழுதிய கடவுளின் நகரம், சிட்டி ஆஃப் காட் என்கிற நூலிலே திருச்சபை என்பது கடவுளை வழிபடுகின்ற சமூகம் என்பதால் ஆன்மீக முறையில் கடவுளின் நகரமாக உள்ளது என்று சொல்லி இது உலகம் என்னும் பொருண்மைசார் நகரத்திலிருந்து வேறுபட்டது என்கிற கருத்தை அவர் முன்வைத்தது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் லத்தீன் மொழியிலே எழுதிய கொன்ஃபெசியோனஸ் என்ற உலக புகழ்பெற்ற நூல் சமீபத்திலே அது அருள்பணி முனைவர் இயேசு கருணா அவர்களால் ஒப்புகைகள் என்ற தலைப்பிலே மொழியாக்கம் செய்யப்பட்டு பதிமூணு தொகுப்புகளாக வெளிவந்திருக்கிறது. இவையெல்லாம் அவர் தூய அகஸ்தீனார் திரு அவைக்கு கொடுத்த கொடைகளாக இன்றும் நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய இளமை பருவம் என்பது கூடா ஒழுக்கம், பல்வேறு விதமான தாறுமாறான வாழ்க்கையிலே அலக்களிக்கப்பட்டாலும், ஏற்கனவே நாம் பார்ப்பது போன்று ஒரு தோட்டத்திலே அவர் நடந்து கொண்டிருந்த போது ஒரு குழந்தையினுடைய குரலை கேட்டார். அந்த குரல் எடுத்து வாசி என்று சொன்னது. உடனே அவர் விவிலியத்தை திறந்து வாசித்த போது அங்கே ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் அவரை தொட்டது. களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை, சச்சரவு ஆகியவற்றை தவிர்ப்போமாக. தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே அடிப்படை மாற்றமாக அமைந்தது. பின்னர் அவர் மிலான் நகர் ஆயராக இருந்த அம்ப்ரோசியாரை அணுகி தமக்கு திருமுழுக்கு வேண்டும் என்று திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவனாக வாழ்ந்து இந்த ஒரு புனித நிலையை அடைந்திருக்கிற இந்த அகஸ்தினாருடைய சபையை சார்ந்தவன் அவருடைய மகன் என்று தன்னை நம்முடைய திருத்தந்தை பதினான்காம் லியோ சொல்லுகிற போது நிச்சயமாக அவருடைய ஆன்மீகத்தால், அவருடைய அணுகுமுறைகளால் உருவானவன், ஈர்க்கப்பட்டவன், அதனையே தன்னுடைய பணிவாழ்வினுடைய மையமாக கொண்டு செயல்பட விரும்புகிறேன் என்று தன்னுடைய பாணியை அவர் எடுத்து சொல்லுகின்றார் என்பதிலே ஐயமில்லை. இன்னும் பல தருணங்களிலே இதை குறித்து அவர் சொல்லி இருக்கிறார். குறிப்பாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினால் நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்ட அந்த நாளிலே ஒரு பேட்டி வழங்கினார். அதிலே அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, புனித அகஸ்தீன் உங்கள் தினசரி வாழ்க்கையை எப்படி ஈர்க்கிறார் என்று கேட்கப்பட்டது. அப்போது அவர் சொன்ன வார்த்தைகள், நாம் அனைவருமே திரு அவைக்கு சொந்தமானவர்கள். இதுதான் அகஸ்தினாருடைய அடிப்படை பார்வை. கிறிஸ்து தலைவர், நாம் அவரது உடல். இதனை தூய அகுஸ்தீனார் நமக்கு நினைவூட்டுகிறார். எனவே தங்கள் சொந்த வழியிலே கிறிஸ்துவை பின்பற்ற முயற்சிக்கின்றவர்கள் உண்மையான விசுவாசத்தினுடைய நிறைவை இழக்கிறார்கள். எனவே ஒற்றுமை மற்றும் ஒன்று கூடுகை, இந்த அகஸ்தினாருடைய போதனையினுடைய மையமாக இருக்கிற இந்த ஒற்றுமை, ஒன்று கூடுகை, இதை நாமும் கடைபிடிக்கிற போது அகஸ்தினாருடைய வாழ்க்கை மற்றும் திரு அவையை நன்கு புரிந்து கொள்ள முடியும் என்று அந்த பேட்டியிலே அவர் சொல்லியிருந்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, தூய அகஸ்தீனின் ஒழுங்கு விதிகளை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த ஒன்றிணைந்த வாழ்வு, பகிர்தல் இவையெல்லாம் முக்கியம் பெறுகின்றது. இந்த கருத்தை மீண்டும் அவர் கடந்த மே பதிமூன்றாம் நாள் ரோமையில் இருக்கிற அவருடைய அகஸ்தீன சபையினுடைய தலைமையகத்திற்கு திடீரென்று அவர் பயணம் மேற்கொண்டார். அது வத்திக்கானுக்கு அருகாமையில் இருக்கிறது. இதனை முன்னறிவிப்பற்ற மற்றும் அன்பு நிறைந்த தனிப்பட்ட சந்திப்பு என்று அந்த தலைமை சபையினுடைய தலைமை தலைவர் மோரல் தெரிவித்தார். காரணம், அந்த இல்லத்திற்கு திருத்தந்தை அவர்கள் புதியவர் அல்ல. அங்கிருக்கிற அனைவரையும் அவர் அறிந்தவர், அனைவரும் அவரையும் நன்கு அறிந்திருக்கிறார்கள். இதனால் அந்த சந்திப்பு என்பது அவருடைய அந்த அகஸ்தினாருடைய படிப்பினைகள், போதனைகள் காட்டுகின்ற அந்த ஒன்றிணைந்த வாழ்வு, நான் அந்த சபையை சார்ந்தவன், அவருடைய மகன் என்பதை மீண்டும் தன்னுடைய செயல்பாடுகளில் எடுத்து எம்புகின்ற ஒரு தருணமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவர் அங்கிருந்த சக துறவிகளிடம் பேசுகிற போது அவர் சொன்ன கருத்துக்களை பார்க்கிற போது, ஒரே மனதுடன் ஒரே உள்ளத்துடன் கடவுளை நோக்கி செல்லும் வகையில் இந்த இல்லத்திலே நீங்கள் இசைவுடன் வாழ்வதே நீங்கள் ஒன்றாக சேர்ந்திருப்பதனுடைய முக்கிய காரணம் என்று சொன்னார். காரணம், அகஸ்தினார் சபையினுடைய ஆன்மீக தத்துவம் என்பது ஓர் இதயமும் ஒரே உள்ளமும் கடவுளில் கொண்டிருப்பது. இங்ஙனம் எல்லோரும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு திரு அவையாக நிச்சயமாக நம்முடைய புதிய திருத்தந்தை திரு திரு அவையை வழிநடத்துவார் என்பதிலே ஐயமில்லை. இன்னும் கூடுதலாக பார்க்கிற போது அவர் தேர்வு செய்திருக்கிற லட்சினை என்று, கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் என்று சொல்லுவார்கள். இதை பார்க்கிற போதும் தூய அகஸ்தினாருடைய ஆன்மீகத்தை அடிவற்றியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த லட்சினை உருவாக்கத்தை பற்றிய அந்த வரலாறுகளை பார்க்கிற போது இது முதன் முதலாக திரு அவையிலே தொடங்குவதற்கு முன்னால் சமூக தளத்திலே நாம் பார்க்க முடிந்தது. குறிப்பாக பதினொன்று பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளிலே இடைக்கால ஐரோப்பாவிலே பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்திலே இந்த லட்சினை உருவானது. அது குறிப்பாக அதிலே வந்து கவசமணிந்த இளவரசர்கள், வீரர்கள் போர்க்களத்தில் யார் என்பதை அடையாளம் காணுகின்ற விதமாக தங்கள் கேடயங்கள், உடைகள் மற்றும் கொடிகளிலே தனித்துவமான சின்னங்களை வைத்து அதை அடையாளப்படுத்துவதற்காக அதை துவங்கினார்கள். ஒரு பரம்பரையினுடைய அடையாளமாக அல்லது ஒரு உயர் குடும்பத்தினுடைய ஒரு அடையாளமாக அது பின்பற்றப்பட்டது. தொடர்ந்து பதி பனிரெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டுகளிலே இந்த சின்னங்களை வடிவமைப்பது ஒரு கலை மற்றும் அறிவியல் முறையாக ஒரு மாறியது வரலாற்றிலே நாம் பார்க்கிற போது. அந்த விதத்திலே அந்த அதில் இருக்கிற அந்த குறியீட்டு பொருட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். குறிப்பாக தலைக்கவசம், மேலாடை, இது வந்து ஒரு பதவி பாதுகாப்பை குறிக்கும். அதுபோன்று குறிக்கோள் வாசகம், அதில் இருக்கிற மோட்டோ எழுதப்பட்டிருக்கும். அது குடும்ப விழுமியங்களை, மதிப்பீடுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக இருக்கும். அதுபோன்று கேடயத்தை சுற்றியுள்ள விலங்குகள், மனித உருவங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றவர்கள் என்பதை அடித்தளமாக கொண்டிருக்கும். இன்னும் குறியிடப்பட்டிருக்கும் அந்த விலங்குகளை பார்க்கின்ற போது அது சிங்கமாக இருக்கலாம், அது தைரியம், உன்னதம். கழுகு என்று சொன்னால் ஆட்சி, தூரத்து பார்வை நோக்கு, சிலுவை என்பது நம்பிக்கை அல்லது சேவை, இதை மையப்படுத்தியதாக இருக்கும். அடுத்து நிறங்கள் என்று பார்க்கிற போது தங்க நிறத்திலானது என்று சொன்னால் அது ஒரு தாராள மனப்பான்மையை, அல்லது வெள்ளி என்று சொன்னால் அது சமாதானம், நேர்மையை சொல்லுவதாக, சிவப்பு என்று சொன்னால் வீரத்தை, தியாகத்தை குறிப்பதாக, நீலம் என்று சொன்னால் உண்மை விசுவாசத்தை உரைப்பதாக, இப்படி பொது தளங்களிலே இந்த லட்சினை அல்லது கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு லட்சினை உருவாக்கம் இருந்தது. இது திரு அவையிலே திருத்தந்தையர்களும் பின்ன பின்னர் வந்த காலங்களிலே திருச்சபை சின்னங்களாகவும் இது மாற்றம் பெற்றது என்பதை நாம் அறிவோம். அந்த விதத்திலே இன்று திருத்தந்தையாக இருக்கலாம் அல்லது ஆயர்களாக இருக்கலாம், கர்தினால்களாக இருக்கலாம், தனிப்பட்ட சின்னங்களை கொண்டிருக்கின்றார். இது வந்து எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் தங்களுடைய லட்சினையை என்பது தங்களுடைய இலக்கை, தங்களுடைய பார்வையை, தங்களுடைய பணியை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு விதமாக இந்த லட்சினைகள் அமைந்திருக்கிறது. இந்த விதத்தில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எடுத்துள்ள அந்த லட்சினை என்பது, அதாவது திருப்பீடத்தினுடைய தகவல் தொடர்பு துறையினர் சொல்லுகிற போது அந்த லட்சினை அன்னை மரியா மீது திருத்தந்தை கொண்டிருக்கிற பக்தியையும் புனித அகஸ்தீனாரிடமிருந்து அவர் பெற்றுள்ள தூண்டுதல்களையும் வெளிப்படுத்துகின்ற விதமாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். இந்த லட்சினையை பார்க்கிற போது திருத்தந்தையர் அணியும் ஆயருக்குரிய மகுடம் போன்ற தொப்பியும் இரு திறவுகோள்கள் ஒன்றுக்கொன்று குறுக்காக வைக்கப்பட்டிருப்பதுடன் மேல் பகுதியின் இடதுபுறத்திலே இளநீல பின்னணியுடன் லீலி மலர் அடையாளமும் வெள்ளி நிறத்தில் இருக்கிறது. கீழே வலதுபுறத்திலே இளமஞ்சள் நிறத்தினுடைய பின்னணியிலே ஒரு சிகப்பு நிற புத்தகத்தின் மீது ஒரு அம்பால் துளைக்கப்பட்ட சிகப்பு இதயம் அதன் மேல் முனையில் சுடரை தாங்கியதாக உள்ளது. அந்த லட்சணையினுடைய அடிப்படையிலே திருத்தந்தை பதினான்காம் லியோவின் ஒருவராக இருப்பவரில் நாம் அனைவரும் ஒன்றாய் என்ற விருது வாக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இளநீல வண்ணமும் லில்லி மலரும் அன்னை மரியாவை அடையாளப்படுத்தி நிற்கின்றன. அம்பு துளைத்த இதயம் என்பது அகஸ்தீனார் சபையினுடைய அடையாளமாகவும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தூய அகஸ்தீனார் சொல்லுவது போன்று நம் உள்மனதின் பிரதிபலிப்பை இந்த உலகம். எனவே திருத்தந்தை அவர்கள் நான் தூய அகஸ்தீனாரின் மகன் என்று தன்னை அடையாளப்படுத்துகிற போது நிச்சயமாக அவருடைய ஆன்மீகத்தை, அவருடைய சிந்தனைகளை இந்த திரு அவைக்கு கொடுத்து எல்லோரும் ஒன்றாக பயணிக்கின்ற ஒரு திரு அவையாக இந்த திரு அவை வழிநடத்துவார். அத்தகைய நம்பிக்கையோடு தொடர்ந்து திருத்தந்தைக்காக ஜெபிப்போம். என்றும் ஒற்றுமையிலே வளர்வோம்.